ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே. இந்த ஆடி மாசத்துல அம்பாள் வந்து நிரந்தரமா உங்க வீட்டுல குடியேற இந்த ஒரு ரெண்டு பொருளை யூஸ் பண்ணி இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணா போதும். 100% இறைசக்தி உங்க வீட்டுல இருக்கிறத நீங்க உணர முடியும். என்னன்னு கேக்குறீங்களா? இந்த ஆடி மாசத்துலதான் அம்பிகையோட சக்தி அதிகமா இருக்கு. ஸோ நீங்க வேப்பிலையும் எலுமிச்சம் பழமும் யூஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா அம்பாள் வந்து உங்க வீட்டுல குடியேறிடுவா. ஏன்னா வேப்பிலையோட சாபம் நிவர்த்தியானது இந்த மாசத்துலதான். அது மட்டும் இல்ல, அம்பாளோட நோய் தீர்த்தது இந்த வேப்பிலை தான். அதனாலதான் ஆடி மாசத்துல வந்து வேப்பிலை பயன்பாடு அதிகமா இருக்கு. சோ வேப்பிலை குளியல் இந்த மாசத்துல நீங்க பண்றது மூலமா உங்களோட தோஷம் சாபம் எல்லாமே உங்களை விட்டு போயிடும். சோ இந்த ஆடி அமாவாசைக்கு அப்புறம் வர செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில வேப்பிலை குளியல் பண்ணிட்டு ராகுகால நேரத்துல வந்து 5 எலுமிச்சம் பழம் வாங்கிட்டு போயிட்டு அம்பாளோட பாதத்துல வச்சு உங்களோட பிரார்த்தனை எதுவா இருந்தாலும் அதை வந்து அம்பாள் கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு 3 எலுமிச்சம் பழத்தை சூளத்துல குத்திட்டு பாக்கி 2 எலுமிச்சம் பழத்தை அப்படியே நீங்க வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு வந்து ஒரு கண்ணாடி டம்ளர்ல வந்து தண்ணி நிரப்பிட்டு ஒரு எலுமிச்சம் பழத்தை போட்டு வச்சிடுங்க. இன்னொரு எலுமிச்சம் பழத்தை ரெண்டா கட் பண்ணி அதுல குங்குமம் வச்சுட்டு வாசல்ல 2 ஓரமும் வச்சிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி நீங்க பண்றது மூலமா இறைசக்தி வந்து வெளியில போக விடாம அது தடுத்துரும். கண்ணாடி பவுல்ல நீங்க அந்த மாதிரி எலுமிச்சம் பழம் வைக்கிறது மூலமா உங்களோட பண கஷ்டம், வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும். வெளியில இருக்கிற அந்த எலுமிச்சம் பழம், வாசல்ல வைக்கிற குங்கும எலுமிச்சம் பழம் மூலமா இறைசக்தி எப்பயுமே வீட்டை விட்டு வெளியில போவாம எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் வீட்டுக்கு உள்ள வராம அது வந்து பாதுகாக்கும். ஒரு தடவை இப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலயும் வர சுக்கிர ஹோரையில இதை நீங்க தொடர்ந்து பண்ணாலே போதும். காலையில 6 to 7, மத்தியானம் 1 to 2, இல்லைன்னா நைட் 8 to 9, இந்த டைமிங்ல ஏதாவது ஒரு டைம்ல வந்து எலுமிச்சம் பழத்தை இந்த மாதிரி தண்ணியிலயும் இதுலயும் வாசல்லையும் நீங்க மாத்திட்டு வந்தாலே போதும். ஒவ்வொரு முறை கோயில் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் வேற மாதிரி ஆயிடும். சோ நீங்க இந்த மாதிரி பீரியட் டைம் அந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா முன்னாடியே பிளான் பண்ணிட்டு நீங்க அதுக்கு அடுத்த வர செவ்வாய்க்கிழமையில மாத்திடுங்க. சோ எலுமிச்சம் பழத்தை ரொம்ப காய விடாதீங்க. வாரத்துல ஒரு நாள் நீங்க மாத்தினா போதும். சப்போஸ் அதிகமா உங்களுக்கு காயற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உங்க வீட்டுல திஷ்டி அதிகமா இருக்குன்னு அர்த்தம். சோ அப்படின்னா அடுத்து வர செவ்வாய்க்கிழமையிலே மாத்திடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சோ இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து மாத்திட்டே வந்தீங்கன்னா நிரந்தரமா இறைசக்தி வந்து அம்பிகை உங்க வீட்டிலேயே இருக்கிறத வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலோ கண்திஷ்டியோ உங்களை வாசலை தாண்டி உங்களுக்கு வீட்டுக்குள்ள வராது. உங்க லைஃப் வந்து அவ்வளோ அமைதியா போகும். ஏன்னா நம்ம லைஃப்ல வந்து நம்மளுக்கே தெரியாம நிறைய திஷ்டி எல்லாம் ஃபேஸ் பண்றோம். நிறைய பொறாமை திஷ்டி நம்மளை சுத்தி என்னென்ன நடக்குது எதுவுமே தெரியாம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றோம். அது நம்ம வீட்டுக்குள்ள வர்றது மூலமா இந்த எலுமிச்சம் பழம் வந்து இந்த மாதிரி வைக்கிறது மூலமா அது வீட்டு வாசல்லே அப்படியே நிறுத்தி வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.